கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian. Sir வணக்கம்.
வணக்கம்.
நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜய் அவர் வந்து நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டம் வந்து தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை வந்து தொடங்கியிருக்காரு. இந்த பிரச்சாரத்தை பார்த்தோம்னா மக்கள் வந்து அணி அணியா அணிதிரண்டு வந்திருக்காங்க. திமுக, அதிமுக, பாஜக என மூன்று கட்சிகளும் விளாசி இருக்கிறார். திமுகவுக்கு போடுகின்ற வாக்கு கூட பாஜகவுக்கு தான் போகின்ற மாதிரியான கருத்து வச்சிருக்காங்க. வார்த்தைக்கு வார்த்தை முந்நூறு தடவை அம்மா அம்மான்னு சொல்லுவீங்க, நீங்களே போய் பாஜக போயிட்டீங்களே, இந்த மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் வச்சிருக்காங்க. இப்போ கர கரூரில் கேம்பெயின் பண்ணியிருக்காங்க. அங்கே செந்தில் பாலாஜி அவர்களை தாக்கி பேசுவான்னு தான் நினைக்கிறேன். சம்பவத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
ஆறு மணிக்கு பிரச்சாரம் முடிஞ்சிருக்குமே.
ஆ சார், கேம்பெயினில் தான் இருக்கார்.
இல்லை, ஆறு மணிக்கு முடிச்சுக்குவார். சனிக்கிழமை மட்டும்தான் வருவார். ஆறு மணிக்கு மேலே அவருக்கு நிறைய வேலை இருக்குது. டோருக்கு பின்னாடி பேக் டோர் வேலை. அதாவது பல முறை சொல்லிட்டு விஜய் வந்து அரசியலுக்கு வந்தது விழுப்புரத்தில் ஒரு படப்பிடிப்பில் இருந்தார். ஒன்றிய அரசு வருமான வரித்துறை, இந்த புலிப்படம் நினைக்கிறேன், புலிப்படம்னு ஒரு படம் வந்துச்சுல்ல, அதில் என்னமோ வீட்டில் ரைடு பண்ணி நூற்றம்பது கோடிக்கு மேலே எடுத்தாங்க.
ஆமாம் சார்.
அப்போ வந்து படப்பிடிப்பில் இருக்கும்போது புடலில் தட்டி விஜய் பாணியில் சொல்லணும்னா பாசிச பாஜக ஒன்றிய அரசுடைய வருமான வரித்துறை புடலில் விஜயை தட்டி படத்துக்கு புலின்னு பேர் வை, காகித புலி நீ ஏறு வண்டியில் ஏறி என்ன செய்யணும் ஐயா? தாவேக்கான்னு ஒரு கட்சியை தொடங்கணும். சரிங்கய்யா, நாடு பூரா போகணும். எங்களை எதுக்குற மாதிரி ஒரு வரி சொல்லிட்டு தமிழ்நாட்டில் நூறாண்டு காலம் நாங்கள் தோத்து போய் உட்காந்துருக்கோம். தோத்தேன் தோத்தேன்னு சொல்லி இந்த பெரியார் மண்ணில் தோல்வி அடைஞ்சிருக்கிறோம். அதனால நீங்க என்ன பண்றேன்னு கேட்டா திமுகவை திட்டணும். சரிங்கய்யா, உன்னை நாங்கள் ஃப்ரீயாக விட்டுறோம். இவர் பேசுறாரு திமுக அண்டர் கிரவுண்டு கூட்டணின்னு. நீ நேரடி கூட்டணி, ஒன்றிய அரசு வருமான வரித்துறை கூட்டணி அமைத்து கொண்டு ஒன்றிய அரசு வருமானத்துறைக்கு பயந்து கொண்டு கட்சி ஆரம்பிச்சிருக்க. யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், விஜய் கட்சி ஆரம்பிக்க ஒன்றும் தப்பு இல்லை. இன்னைக்கு முட்டைக்கு பெயர் போன ஊரில் கூமுட்டைத்தனமா பேசிருக்காரு. முட்டை அந்த ஊரே முட்டை, நீ ஒரு கூமுட்டையா? கூமுட்டைத்தனமா பேசியிருக்காரு. என்ன பேசுறான்னு பாருங்க. நான் கொள்கை எதிரி எங்களுக்கு பாஜகன்னு சொல்றேன். நான் விஜய் ரசிகர்கள் இந்த அனில் குஞ்சுகளுக்கு என்ன கேட்குறேன்னா கத்ரா, டேய் எம்ஜிஆருக்கு இல்லாத கூட்டமா படித்தவனும் படிக்காதவனும் பாமரனும் நாடு முழுவதும் திரண்டாண்டா. அதான் இன்னைக்கு வரைக்கும் நிக்குது.
இந்த அனில் குஞ்சு பாஜகவை எதிர்த்து பேசணுமா இல்லையா? நேற்றைக்கு காஷ்மீரை அனில் குஞ்சுக்கு அதெல்லாம் தெரியாது. காஷ்மீரை பாஜக ஒன்றிய அரசு என் ஆளுகிரி சௌரி இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய காஷ்மீர் மாநிலத்தை, அதாவது ஒரு யூனியன் பிரதேசத்தை மாநிலமாக்கி கேள்விப்பட்டிருக்கிறான். ஆனா ஒரு மாநிலத்தை மூணா பிரிச்சு அங்க லடாக்குன்னு ஒரு யூனியன் பிரதேசம் உருவாக்கி அங்கே மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டு நூற்றுக்கணக்கானவர் இறந்து போயிருக்காங்க. நம்முடைய சமூக செயற்பாட்டாளர் சோனம் வாங்ஸ் இன்னைக்கு நியாயமான போராட்ட உரிமை போராட்டத்தை கலந்து கொண்ட செயற்பாட்டாளர், சமூக செயற்பாட்டாளர் தேசிய பாதுகாப்பு சட்டத்துல மானங்கெட்ட ஒன்றிய அரசு நீ கைது செய்திருக்கிறார். கொள்கை எதிரின்னு சொல்ற விஜய் அதை எதிர்த்து ஏன் பேச மாட்டேன்ற? திமுக மேல விமர்சனம் பண்ணு, நியாயமான விமர்சனங்களை பண்ணு, எழுதி வச்சு பாரு. சினிமாவிலாம் எப்படி டப்பிங்க? ஏன் மூணு நிமிஷம் பேசக்கூட உன்னால மனப்பாடமா பேச தெரியல. காரணம் தன் உடம்பை கெடுத்துக்கிறது. சனிக்கிழமை பிரச்சாரம்னா வாரத்துல அஞ்சு நாளும் ட்ரிங்க்ஸ் சகா தனியா, அதாவது வெள்ளிக்கிழமை இரவு அவர் ஏன் வைக்கிறார் பார்த்தீங்களா? யாராவது இப்படி ஒரு அரசியல் இருக்காங்கன்னா மூணு மணிக்கு பிரச்சாரம், ஆறு மணிக்கு முடிச்சுடாரு. ஏன்னா வாரத்துல ஒரு நாள் தானா? காடு மேடு கழனியெல்லாம் சென்று திராவிட இயக்கத்தை வளர்த்துருக்கோம்ப்பா. நீ என்னமோ சாதாரண அரசியலை பார்க்குற, மோதி பார்ப்போமா பார்த்துக்குருவோமான்ற, என்ன பார்த்துக்கிற போற, என்ன செய்ய போற? உன்னைய திரைப்படத்துல பார்க்கறதுக்காக காசு கொடுத்து முண்டி அடிச்சு வந்து திரைப்படத்துல பார்த்தான். இப்படி அந்த ஊருக்கு வர்ற ஒரு நாலடி தூரம் அஞ்சு அடி தூரத்துல பார்க்கலாம்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான். வேற என்ன? அவன் நீனா உன் பேச்சை கேட்கறது கூட்டமா? அண்ணாவின் பேச்சை கேட்க கூட்டம் சேர்ந்தான். அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கம். அண்ணா வந்து ஒரு பட்டனை இப்படி போட்டு ஒரு பட்டனை மாற்றி போட்டு தா தாடி சிரைக்காம அழகன் கிடையாது அண்ணா. அண்ணாவின் ஆற்றல் மிகுந்த பேச்சை கேட்பதற்காக கூடிய கூட்டம், கலைஞரின் பேச்சை கேட்பதற்காக கூடிய கூட்டம், காசு கொடுத்து பேச்சை கேட்ட கூட்டம் திராவிட இயக்க கூட்டம், திமுக கூட்டம். காசு கொடுத்து கள்ள டிக்கெட் எடுத்து சினிமா பார்த்த கூட்டம் உன் கூட்டம். உன் கூட்டம் என்கிட்ட மோதுமா? நீ விமர்சனம் பண்ண பொய்யா பேசுற. நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளையை பத்தி பேசுறியே, சென்னை தலைமைச் செயலகத்தில் கவிஞர் ராமலிங்கம் மாளிகை பத்தடி மாடு கட்டடத்துக்கு பேர் வைத்தவர் கலைஞர், அதையும் பேசணும்ல. நாங்க ஏன் திராவிடத்தை ஆதரிக்கிறோம்? திராவிட கருத்திலேயே நாங்க ஆதரிக்கிறோம். அப்புறம் அதை விட நம்முடைய முன்னாள் முதல்வர் சுப்புராய நீதி கட்சி, எங்களுக்கெல்லாம் மனப்பாடம் வரும். ராத்திரி ஒரு மணிக்கு தட்டி கேட்டாலும் நீதி கட்சி எத்தனை வருஷம் ஆரம்பிக்கப்பட்டது, திராவிட சங்கம் எப்போ வந்தது, உன்னை மாதிரியா திணறியாடா சாமி. ஒரு மூணு நிமிஷம் பேசுற, அஞ்சு நிமிஷம் பேசுற, திணற. நீ எப்படி
இல்லை, அதுக்கு அவரே சொல்றாரு மைக்கு பிரச்சனையா இருக்கு.
எப்ப மைக் பிரச்சனை? இது ஆட தெரியாதவ தெரு போகணும்னு சொன்னாலாம். ஆட தெரியாதவ தெரு போகணும்னு சொன்ன மாதிரி அவர் பேசுறாரு.
தெருக்கணும்.
அதை படிச்சது கூட மோகனூர்னு நாமக்கல்ல பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு. ஆனா சாதாரணமாக அந்த ஊர் எனக்கு தெரியும். முத விஜய்க்கு வந்து தமிழ்நாட்டில் இப்போ தனியாக விஜய் சென்னையிலேருந்து பனையூர்லேருந்து கிளம்பி நாமக்கலுக்கு எந்த ரூட்டில் வரணும்னு தெரியுமா? தமிழ்நாடு தட்பவெப்பம் தெரியுமா? தமிழ்நாடு பூகோளம் தெரியுமா? ஏ தமிழ்நாட்டில் முத உள்ளாட்சி கட்டமைப்பு எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஊராட்சினா என்ன, பேரூராட்சினா என்ன, தேர்வுநிலை பேரூராட்சினா என்ன, சி பேரூராட்சினா என்ன, நகராட்சி என்ன, நகரியம் என்ன, அதை சொல்ல சொல்லுங்க. நீ சரியான ஆளு. இந்த விஜய் ரசிகர்கள் வந்து இந்த அது இது அன்கிள் டொன்கிள் பேச்செல்லாம் விட்டுட்டு நீ வந்து ஒரு மாநகராட்சியில் டிவிஷன் மண்டலம்னா என்ன, மண்டலத்துக்கு எத்தனை வார்டு, தமிழ்நாட்டில் எத்தனை பேரூராட்சி இருக்கு, தேர்வுநிலை பேரூராட்சி எத்தனை இருக்கு, நகராட்சி எத்தனை இருக்கு, இது தெரியுமா உனக்கு? ஊர்கிளை தெரியுமா? மாவட்ட கவுன்சில் தெரியுமா? ஒன்றிய கவுன்சில் தெரியுமா? என்னப்பா நீ என்னமோ வர்ற, என்னமோ நாடகம் போட்டு போய்கிட்டு இருக்க. அந்த மோகனூர்னு ஊரை சொல்லி ஏன்டா எழுதி கொடுத்துருக்காங்க மேகனூர். படிச்சு எழுதி படிச்சது மோகனூருக்கு மேகனூர்ன்ற. அப்புறம் அவர் சுப்ராயனுக்கு வந்து திமுக வந்து வாக்குறுதி கொடுத்துச்சு, மணிமண்டபம் அமைக்கிறேன்னு சொல்லிட்டு அமைக்கலை அப்படின்னு பேசியிருக்காரு. அந்த புதுச்சத்திரம்னு ஒரு ஊர் நாமக்கல் மாவட்டத்தில் நம்முடைய டாக்டர் சுப்ராயன் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டோருக்கு அடிக்கல் நாட்டி காணொலி மூலமாக முதலமைச்சர், நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் காணொலி மூலமாக அதுக்கு அடிக்கல் நாட்டி தொண்ணூறு சதவீத பணி முடிஞ்சு இன்னும் ஒரு வாரத்தில் முதலமைச்சர் திறக்க போறாரு. எழுதி கொடுத்து முட்டா பேலா கூமுட்டையா, இல்லை இந்த ஊருக்கு வந்ததுனால முட்டைக்கு கொடுத்து நீ கூமுட்டை ஆயிட்டியா? எழுதி கொடுக்குறேன் உன்னை வன்புழுத்திருக்கா எழுதி கொடுக்குறானா? தெரிஞ்சுக்கிறேன் நம்ம சராசரியா. அதே சுப்ராயனுக்கு சென்னை காந்தி மண்டபத்துல சிலையை முதலமைச்சர் திராவிட மாடல் முதலமைச்சர் திறந்து வச்சிருக்கிறாரு. திமுக விடவா விடுதலை போராட்ட வீரர்களுக்கு, சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு மதிப்பு கொடுக்கிற இயக்கம் தமிழ்நாட்டில், இந்தியாவில் எந்த இயக்கம்டா? வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு கோட்டை கட்டியது திராவிட முன்னேற்ற கழகம், கோட்டம் கண்டது திராவிட இயக்கம், தலைவர் கலைஞர். செக்கிழுத்த சிதம்பரனாருடைய செக்கை கொண்டு வந்து மியூசியத்தில் வைத்து பார்வையிட வைத்தவர் தலைவர் கலைஞர்.
யாருக்கு பூம்புகார் கோட்டம், வள்ளுவர் கோட்டம், கன்னியாகுமரின்னு சொன்னா ஆர் எஸ் எஸ் காரின் பிடியில விவேகானந்தர் பாறை என்ற இடத்துல மிகப்பெரிய வானுயரத்துக்கு வள்ளுவரத்தை சிலையை திறந்து வைத்தவர் கன்னியாகுமரியில முக்கடல் சங்கமிக்கிற இடத்துல வள்ளுவர் சிலை அமைத்தவர் தலைவர் கலைஞர். இதெல்லாம் என்னடா பேசுற? நான் கல்வியில மாற்றம் கொண்டு வருவேன், திமுக கல்வியில மாற்றம் கொண்டு வரல நீ குற்றச்சாட்டு சொல்லு. நீட்டு தேர்வை ஒழிக்கிறேன்னு சொன்னாங்களே, ஒழிக்கலன்னு சொல்ற. நீ எப்ப எந்த வகையில ஒழிக்க போற நாட்டுக்கு சொல்லு. ஆனா சொல்ற திமுக அண்ணா திமுக சரியில்லைப்பா, ஜோசப் விஜய் வாப்பா. கல்வியில திமுகவை விட அண்ணா திமுக விட நீ என்ன சீர்திருத்தம் கொண்டு வர போற? இப்ப நான் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம், நாங்க எங்க கட்சி என்ன சொல்றோம்னு கேட்டா, எங்களுக்கு ஆட்சி பொறுப்பு வந்தா நாங்க என்ன செய்வோம்னு கேட்டா, தனியார் பள்ளிகளே ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை தமிழ்நாட்டில் இருக்காது. எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. இப்படி செஞ்சா முதலாளி சேர்ந்து ஒழிச்சு போடுவாங்க. தனியார் பள்ளிக்கூடமே இருக்கக்கூடாது. ஒரு நாடு முன்னேறணும்னா இரண்டு விஷயங்கள்ல தான் ஒரு நாடு முன்னேற முடியும். இன்னைக்கு பிடல் காஸ்ட்ரோ கியூபாவை முன்னேற்றிருக்கிறான்னு சொன்னால் அங்கே கல்வி அனைவருக்கும் இலவசம், தனியார் கல்வியே கிடையாது. ஒரு அறிவு கண்ணை திறப்பது கல்வி. அதே போன்று மக்களுடைய ஆரோக்கியத்துக்கு மருத்துவமனை, தனியார் மருத்துவமனையிலே கியூபால் கிடையாது. அது மாதிரி தமிழ்நாட்டில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்களா இப்ப சொல்றோம், நாங்கள் தனியார் மருத்துவமனை இருக்காது, அனைத்து அரசு உடைமையாக்கப்படும். கலைஞர் எப்படி தனியார் பஸ்களை தேசிய உரிமையாக்கினாரோ அது மாதிரி நாங்கள் தனியார் மருத்துவமனையை அரசு உடைமையாக்குவோம். அனைவருக்கும் இலவச மருத்துவம் தான். பெரிய சூப்பர் ஸ்டார் அப்போலோ மருத்துவமனை அரசு மருத்துவமனை தான். இது மாதிரி ஒரு புரட்சியை சொல்லு. கல்வியில என்ன மாற்றம் கொண்டு வர போறேன்னு சொல்லு. நான் வந்தா என்ன செய்வேன்னு சொல்லு. எதுவும் சொல்ல மாட்டேன்ற, கூமுட்டையா பேசிக்கிட்டு இருக்க, போன விஷயத்தவா பேசிக்கிட்டு இருக்கிற.
சார் அதில் கூடுதலாக
சேமிப்பு கிடங்கு உற்பத்தி கிடங்கு இல்லைன்னு, உற்பத்தி கிடங்குல போன வாரம் தான் ஒன்றிய அரசே கூப்பிட்டு திமுக அரசுக்கு இந்தியாவிலேயே சேமிப்பு கிடங்குல முதலீடு வகிக்கிறது தமிழ்நாடு ஆண்டு கூட பரிசு கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு வேளாண்மை துறையில் தமிழ்நாடு முதலிடத்துல இருக்கு. இன்னைக்கு முதலமைச்சர் சென்னையில கண்காட்சியை திறந்து வச்சிருக்காரு. அதை விட நீங்க நம்முடைய இன்றைக்கு கல்வியில் சிறந்த நாடு தமிழ்நாடுன்ற இதுல வந்து தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி வந்து பேசியிருக்காரு. தமிழ்நாடு மாதிரி கல்வியில சிறந்த ஊர் இல்லைன்றாரு. இப்ப பீகார்காரன், பஞ்சாப்காரன், ஹரியானாக்காரன், மாப்பிக்காரன் அனைவரும் எங்க வந்து படிக்கிறேன்?
தமிழ்நாட்டில் படிக்கிற வீதிகளை நீங்க பார்க்கலாம். வெளிநாட்டுக்காரன் தமிழ்நாட்டில் வந்து படிக்கிறான். அதான்டா திராவிட மாடல் தூக்கி நிறுத்திருக்கிறோம், உயர்த்தி பிடிக்கிறோம். ஆனா பீகார்ல, யூபியில, மாப்பியில எங்கேயாவது தமிழ்நாட்டுக்காரன் படிக்கிறானா? கேரளாக்காரன் தமிழ்நாட்டில் படிக்கிறான், ஆந்திராக்காரன் தமிழ்நாட்டில் படிக்கிறான், தமிழ்நாட்டுக்காரன் எங்கேயா இருக்கிறான்? அதான் நேற்று கூட ஒரு படம், அழகான ஒரு படம் ஒரு நண்பர் சொன்னார். நல்லா கோட்டு சூட்டு போட்டு எல்லாம் தமிழ்நாட்டு இளைஞர்கள்லாம் விமான நிலையத்தில் உட்காந்துருக்கேன். எங்கடா போறீங்கன்னு கேட்டால், நாங்கள் திராவிட மாடல் முதலமைச்சர் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களை வெளிநாட்டுக்கு அனுப்புகிறார், நாங்கள் செல்லுகிறோம், நாங்கள் வெளிநாட்டு வேலைக்கு செல்கிறோம். இன்னைக்கு அமெரிக்காவில் எடுத்துக்கிட்டா இந்தியர்களே அதிகமாக இருக்கக்கூடியவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். அந்த அளவுக்கு ஆங்கில அறிவு நமக்கு இருக்கு. ஆனா அதே நேரத்தில் வடநாட்டில் போய் பார்த்தா இதே ரெண்டு படம் போடுறான். ஒன்று தமிழ்நாடு விமான நிலையங்களில் பார்த்தா கோட்டு சூட்டு போட்டு நாகரிக உடையோட நம்ம தமிழ் மாணவர்கள் தமிழ் மாணவிகள் வெளிநாட்டுக்கு போகிறான் வேலைக்கு, படிப்புக்கு, உயர்கல்விக்கு. ஆனால் வடக்கணிகை பார்த்தீங்களாக்கா காலையில் பார்த்தா ஊப்பி மாப்பி ஜாப்பி ஹீப்பி இந்த பூரா பார்த்தா பூரா எங்கே கிளம்பி வர்றேன் ட்ரெயினில், எங்கடா வர மூட்டை முடிச்சு கட்டிட்டு உருமா கட்டிக்கிட்டு பூரா இறங்குறேன் பூரா இங்கே வேலைக்கு. என்ன வேலைக்கு? தமிழ்நாட்டில் இன்னைக்கு எல்லா இந்த ஹோட்டலில் அந்த தொடச்சி கிளீன் பண்ணுற வேலையை கூட யார் இருக்கான்? பூரா வடநாட்டுக்காரன். அப்ப உயர்கல்வியில் யார் உயர்ந்த இடத்துல இருக்கிறான்? இதோட நீ என்ன செய்ய போற அதை சொல்லு. அதை விட்டுவிட்டு பொய்யா பேசிக்கிட்டு பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறத மக்கள்கிட்ட எடுபடாது. அதனால ஒரு கூட்டம் வரும் சனிக்கிழமை தமிழ்நாட்டில் இருக்கிற ரசிகர்களை பூரா கொண்டு வந்து இறக்கிறேன். ஏன் தினசரி இப்போ edappadi பழனிசாமி தினசரி ஆள் சேர்க்கிறாரு கூட்டத்துக்கு. ஆனால் தமிழ்நாடு பூரா ஆளை கொண்டு வர, அந்த மாவட்டத்தில் இருக்கிற ஆளை கொண்டு வரக்கூடிய தைரியம் அவருக்கு இருக்கு. அது மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சர் நம்முடைய தளபதி, துணை முதலமைச்சர் போனால் அந்த தொகுதிக்கு போனால் தொகுதிக்காரர் மட்டும்தான் இருப்பான். நேற்றைக்கு துணை முதல்வர் udhayanidhi stalin மதுரைக்கு வந்தார். பத்து தொகுதி ஆய்வு கூட்டம் நடத்துறாரு. பத்து தொகுதியிலையும் அந்த தொகுதிக்காரனுக்கு மட்டும்தான் உள்ள விட்டாங்க. அப்ப எப்படி கட்சி இருக்கு? நீ எதுக்கு சனிக்கிழமை நடத்துற? லீவு நாள் அதுமா எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரசிகர் கூட கொண்டு வந்து இறக்கிறது. இந்த ஒரு ஒருத்தவங்க பா அவங்களுடைய தொண்டர்களுடைய பேட்டியை பாருங்க. ஒரு தொண்டர்,
நான் இருபத்தி ஆறு வருஷமா தளபதி லவ்வே பண்ணிட்டு இருக்கேன். ஸோ தளபதி மாதிரி ஒரு பர்சன்லாம் பார்க்க முடியாது.
ம்
அவரை விமர்சனம் பண்றவங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, ஆமா, இருபத்தாறு வருஷம் லவ் பண்ணிட்டு இருக்கேன் நான். அதனால அவங்க
அது வீட்டுக்காரோட அம்மா கூட இருக்கு. இந்த அம்மாவுக்கு வீட்டுக்காரர் இருக்கான்.
இல்ல, அதெல்லாம்
இருபத்தாறு வருஷமா தளபதியை லவ் பண்ணுதான். அவர் வந்தா புதிய மாற்றம் வருமா? எப்படி வீட்டுக்காரர் இருக்கும்போதே இருபத்தாறு வருஷமா தளபதியை லவ் பண்றதா? இதாண்டா உங்க கட்சி. எவனா எந்த தலைவனுக்காக தமிழ்நாட்டில் ஒரு பேட்டி கொடுப்பானா? நாமக்கல் இன்னைக்கு இந்த அம்மா கொடுத்துருக்கு. இருபத்தாறு வருஷமா நான் தளபதி லவ் பண்றேன். அதுவும் நான் அவங்க அப்பா கிட்டே போய் சொல்லிட்டேன், அவங்க அப்பா சந்திரசேகர்ட்டே சொல்லிட்டேன், அவங்க அம்மா சோபாகிட்டே சொல்லிட்டேன். பக்கத்துல வீட்டுக்காரர் நிற்கிறான்.
இப்படி இப்படி ஒரு மானங்கட்ட கூட்டம், இப்படி ஒரு கூட்டத்தை நீ வளர்க்குறதுக்கு நீ வந்து தமிழ்நாட்டில் தாவேக்கணும். நான் என்ன சொல்றேன், நேற்றைக்கு கூட ஈழத்தமிழர் விஷயத்துல பேசியிருந்தார். ஈழத்தமிழர்கள் இன்றைக்கு இல்லாமல் இருக்கிற ஒரு ஒரு ஆதரவற்ற நிலைமை இருக்கிறவங்களுக்கு ஆதரவு கொடுப்போம்னு பேசுற, வரவேற்போம். முதல் முறையாக உன் கருத்தை வரவேற்கிறேன். அது மாதிரியான கருத்துக்களை திராவிடத்துக்கு மாற்று அல்லது திமுகவுக்கு மாற்று, நான் அண்ணா திமுகவுக்கு மாற்றுன்னா நீ வந்து மாற்று என்ன செய்ய போற திட்டத்தை சொல்லு. நீங்க அதை தானே சொன்னீங்க கல்வியில மாற்றம் கொண்டு வருவேன்னு. ஆமா, திமுக மாற்றம் கொண்டு வந்திருக்குல்ல. காமராஜர் மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தார், எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் கொண்டு வந்தார். அதை கலைஞர் மேற்கொண்டு முட்டை போட்டார், வளர்த்துக்கிட்டே வந்தார். இன்னைக்கு தமிழ்நாடு வந்து முதலமைச்சர், நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் காலை சிற்றுண்டி போடுறாரு. உனக்கு கேரவன்ல இருந்து, கேரவன் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கும். நம்ம மாதிரி அரசியல்வாதிலாம் கேரவனை கண்ணுல கூட பார்த்ததில்லை. நாங்கள்லாம் காடு மேடு பரலை அடைஞ்சு பகுத்தறிவு, சுயமரியாதை, மாநில சுயாட்சி இந்த கொள்கையை பேசி நாங்கள் போயிட்டு வந்தாளுங்க. விஜய் அப்பா சம்பாரிச்சிருக்காரு கோடான கோடி, இவர் கோடான கோடி. அதனால் இவர் என்னென்ன கேரவேன் தான் அவருக்கு எப்பயுமே. கேரவேனில் ஒரு ஸ்டார் ஹோட்டல் மாதிரி, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி அவ்வளோ வசதி இருக்கும். அந்த கேரவேன்லேருந்து நடிகராக இருந்து அரசியல் கேரவேனுக்கு மாறி இருக்காரு. உனக்கு காலையில் பிள்ளைய வீட்டில் சாப்பிட முடியாமல் போய் எத்தனை பிள்ளைய மயக்கப்பட்டு விழுந்துருக்குங்க. அதை புரிந்து கொண்டு நம்முடைய முதலமைச்சர் காலை சிற்றுண்டி கொண்டு வர்றார். அதை கேள்வி பேசுகிற. இன்னைக்கு உன் கூட்டத்தில் மூணு மணிக்கு வரேன்னு சொல்லி உன்னைய பார்க்கறதுக்கு ஆறு மணிக்கு பல்லு விளக்காம வந்து ஐம்பது பேர் மயக்கப்ப மருத்துவமனையில் அனுமதி. இதான் உன் கூத்து. எப்படியாலாம் வந்திருக்கு போகிற கூட்டத்துக்கு என்ன கொள்கையை சொல்லித்தர்ற? கொள்கை வேண்டும், லட்சியம் வேண்டும். கொள்கை லட்சியம் இல்லாமல் கூமுட்டத்தனமாக பேசினால் மக்கள் மதிக்க மாட்டார்கள்.
நன்றி சார்.
நன்றி.